ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே 34ஓட சாட்டர்டே எபிசோட் தாங்க பார்க்க போகிறோம். அதோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம சேது வந்துட்டு ஆடியன்ஸை பார்த்துட்டு எப்படி போச்சு, எப்படி இருந்துச்சு இந்த வீக் அப்படின்ற மாதிரி கேட்க, நல்லா இருந்துச்சுன்னு நிறைய பேர் சொல்ல, ஒருத்தர் மட்டும் இம்ப்ரூவ் இன்னும் பண்ணலாம் சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ கரெக்ட் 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 அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறமா வைல்ட் கார்டு என்ட்ரியெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்க, கூட்டத்தில் அவங்களும் ஒருத்தவங்களும் ஆயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, நம்ம என்ன ஏதுன்னு உள்ளே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போனோடனே எல்லாருக்கிட்டையும் ட்ரெஸ் எல்லாம் அழகாக இருக்குது, நல்லா இருக்கீங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தரும் பண்ண ஸ்ட்ராட்டஜி இருக்கே. திவாகர் எப்போவுமே கரெக்டாக தான்ப்பா பேசுவார். திவாகருக்கு இந்த வீக் ஏதோ பட்டர்ஃப்ளை பலர்ந்த மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் அதெல்லாம் இல்லை சார், வைல்ட் கார்டு என்ட்ரி தான் சார் வந்தாங்க அப்படின்ற மாதிரி நம்ம தலைவர் தர்பூசணி வழக்கம் போல் குழஞ்சிக்கிட்டே வந்துட்டு பேசிட்டாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா கம்ருதீன், பிரஜன், பிரவீன் இவங்க 3 பேரையும் தனியாக உட்கார சொல்கிறாங்க. என்ன இவங்க 3 பேரும் பண்ண வேலையினால வந்துட்டு எதுக்காக வந்துட்டு எல்லாரும் பேனிக் ஆனீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, சாண்ட்ரா நீங்கள் தான் ரொம்ப இதுவானீங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப பதட்டமாயிடுச்சு சார், நான் இதை ஏதோ யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன், நான் இவ்வளோ பெரிய சண்டையை பார்க்கல, நான் என் ஃபேமிலி என்னோடய குழந்தைங்கள பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன், அதான் பயந்துட்டேன் அழுதுட்டேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது வினோத்தை கேட்குறாங்க. ஏதோ கனவுல வந்த மாதிரி இருக்குது சார், அவ்வளோ இது பண்ணிட்டாங்க, எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு, ஒருத்தனோட லைஃபு ரெட் கார்டு கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஓகே தான், நீங்கள் 3 பேர் அந்த ஃபைட்டில் வந்துட்டு இது பண்ணாங்க, ஆனால் நீங்கள் ஒருத்தர் பற்றி மட்டும் கன்சர்ன் பண்ணுறது அவ்வளோவா நல்லா இல்லை, இப்போ அக்கறைனா எல்லார் மேலேயும் இருக்கணும்ல. ஆமாம் சார் ஆமாம் சார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சமாளிச்சிட்டாரு நம்ம வினோத்து. அடுத்தது கனியை கேட்குறாங்க. அப்புறமா கனி வந்துட்டு பண்ணது தப்பு தான் சார் இருந்தாலும் அப்படின்னு இழுக்கிறாங்க. அப்புறம் உடனே வந்துட்டு கனியை கலாய்ச்சி தள்ளுறாரு நம்ம சேதுபதி. என்ன கனி அநியாயத்துக்கு இப்படி ஸ்வீட்டாக இருக்கீங்களே, இப்படி இருந்தால் எப்படி அப்படின்ற மாதிரி கேட்டுட்ருக்குறாங்க. கொஞ்சம் பயமாக தான் சார் இருந்துச்சு, அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்து யாருக்கு எங்கே அடிபடுமோ என்ன நடக்குமோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது திவாகர் வந்துட்டு நடந்த சீனை அப்படியே டிஸ்கிரைப் பண்ண பார்க்க உடனே வந்துட்டு சேதுபதி தடுத்து நிறுத்தி, ஏன் சார் இப்படியெல்லாம் பண்ணால் அடுத்த வாட்டி நீங்கள் ரீல்ஸ் பண்ணும்போது அந்த சீனை டிஸ்கிரிப்ஷன் பண்ண சொல்லுவேன் நான். இப்போ ஒரு சீன் நடிக்கிறீங்கன்னா அதுக்கு உண்டான எப்படி எழுதியிருப்பாங்க, எந்த மூடில் எழுதியிருப்பாங்க, என்னன்னு சொல்லி இது பண்ணியிருப்பாங்க, எங்களுக்கு ஒரு சீன் டிஸ்கிரிப்ஷன் கொடுப்பாங்களா, அதே மாதிரி நீங்கள் பண்ணணும்னு சொல்லிடுவேன், பண்ணுவீங்களா பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. இல்லை சார் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, சும்மா வள வள வளன்னு பேசிகிட்டு இருக்கக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக பாயிண்ட்டுக்கு வரணும் கம்ரு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாரு. அதுக்கு நம்ம திவாகர் சொல்கிறாரு, கம்ருதீனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கேர்ள்ஸ் எல்லாம் இருந்தாங்க சார் ஒரு கட்டத்தில், அதனால தான் நான் இந்த பக்கம் போயிட்டேன். இது அதுன்ட்டு ஏதேதோ வந்துட்டு உளறிட்டு இருக்காரு நம்ம தர்பூசணி பழம். அடுத்தது பாரு பார்த்தீங்கன்னா, பாரு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்க, பாரு நான் வந்துட்டு குளிச்சுட்டு இருந்தேன் சார், அதனால் என்னால் அவ்வளோ இது பண்ணவே முடியல, என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொன்னதுனால தான் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்ல, பாருங்க சார் பாருங்க சார் பாருவே எவ்வளோ ஏக்கம் பார்த்தீங்களா, ஒருவேளை அவங்க இங்கே இருந்திருந்தா மொதல் ஆளாக அவங்க தான் இருந்திருப்பாங்க, வீட்டில் வந்துட்டு நிம்மதி கெடுக்குதுன்னா அதில் நான் இல்லாமல் எப்படி அப்படின்ற மாதிரி நம்ம பாரு தான் முதல் ஆளாக பண்ணியிருப்பாங்க. பாவம் அவங்க மனசில் எவ்வளோ ஏக்கம் இருக்குது பாருங்க, தான் இல்லாமல் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருந்தாரு. எல்லாரும் அந்த இடத்துல ஏன் பயந்தாங்கன்னு தெரியல சார், அப்படியே அவங்கள இது பண்ணியிருக்கலாம், கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம்னு சொல்ல, ஆமாம் நீங்கள் தான் அந்த டைமில் பாரு இருந்திருக்கணுமே, இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர், டேய் இந்த பக்கம் போடா கம்ருதீன், இந்த பக்கம் போங்க பிரஜன், இந்த பக்கம் போங்க பிரவீன் அப்படின்னு தள்ளி விட்டுருப்பாங்க, தூக்கி போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. செம்ம ஃபன்னாக இருக்குது அதை பார்க்கும்போது. அதுக்கப்புறம் திவ்யா கிட்ட கேட்குறாங்க, அவங்களும் வந்துட்டு ஒரு மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பிக் பாஸ் வந்துட்டு நீங்கள் 3 பேரும் என்ன பண்ணீங்கன்னு இவங்க கிட்ட சொல்லுங்கள், அப்புறமா வந்து என்ன பண்ணலான்னு சொல்லலாம், நான் சொல்கிறேன் முடிவு பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறமா காய்ஸ் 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 அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து திரும்பவும் சண்டை போடுற மாதிரி பண்ணி, காய்ஸ் அது எல்லாமே ப்ராங்க் தான் காய்ஸ், மன்னிச்சிடுங்க 3 பேரும் மனசார கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பிரஜன் வந்துட்டு என் பொண்டாட்டிக்கு வந்துட்டு நான் பர்சனலாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வினோத் வந்துட்டு அப்படியே அடிக்கிறதுக்கே ஓடிறாரு, அட பாவிங்களான்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் பிரவீன் சொல்கிறாரு, சபரி ஆனால் கண்டுபிடிச்சான் அது ப்ராங்க்குன்னு சொல்லிட்டு, அவன் தான் ஃபர்ஸ்ட் ஆளா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இவர் வந்துட்டு வினோத் வந்துட்டு எனக்கு தெரியும் இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பிரஜன் தான்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்ல, உடனே பிரஜனுக்கும் அவருக்கும் ஒரு மாதிரி கிளாஷ் ஆகுது, உங்கள் ட்ரூ கலர் தெரிஞ்சிச்சு அப்படின்னு இவரு ஒரு பக்கம் சொல்ல, கைஸ் கைஸ் போதும் நிறுத்துங்க, எனக்கு அசிங்கமாக இருக்குது, நான் அவ்வளோ போயிட்டு உங்கள் எல்லாருக்கிட்டையும் தனித்தனியாக வந்து பேசினேன், ஆறுதல் சொன்னேன், உங்கள் லைஃப் என்ன ஆகும்னு பயந்துட்டேன் அப்படின்ற மாதிரி விக்ரம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்புறம் கெமி வந்துட்டு நீங்கள் பண்ணதெல்லாம் ஓகே தான், ஆனால் அதுக்காக வந்துட்டு இதுக்கப்புறம் உண்மையிலே நடந்தால் கூட நாங்கள் வந்துட்டு ப்ராங்க்குன்னு தானே நினைப்போம், அப்படியே அவ்வளோ இதுவாக பண்ணிட்டீங்கன்ற மாதிரி சொல்ல அப்புறம் மன்னிப்பு கேட்குறாங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறம் அமித்தும் பாரும் வந்துட்டு மாறி மாறி பேசி ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க கிட்ட. அதுக்கப்புறம் விக்ரம் வந்துட்டு விஜய் சேதுபதி வந்து கேட்ட உடனே வந்துட்டு என்னை ரொம்ப அஃபெக்ட் பண்ணிடுச்சு சார், நான் கூட ரொம்பவே கவலைப்பட்டு இவங்ககிட்ட எல்லாம் பேசினேன் இது பண்ணேன், ஆனால் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு, இவங்க இப்படி வந்துட்டு ஆக்ட் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிடுறாரு. ப்ராங்க் எதுக்கு டிஸ்கஸ் பண்ணணும், கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி சண்டை போட்டு அடிச்சுக்கினா தான் அதுக்கு பேர் ப்ராங்கா, இதோட உங்களுக்கு நல்லா பண்ண தெரியாதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேதுபதி கேட்குறாரு. அடங்கொய்யாலே, இந்த ப்ராங்க் பண்ணனால தான்டா நீங்கள் இவ்வளோ தூரம் டிஆர்பி ஓட்டி அந்த எபிசோடை ஓட்டுனீங்க, இப்போ சாட்டர்டே எபிசோட்லேயும் அதை ஒரு கேள்வியாக கேட்குறீங்க, உள்ளுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்கின்னு வெளியே கண்டிக்கிற மாதிரி நடிக்கிறீங்களாடா, இந்த நியாயத்தை எல்லாத்துலேயும் காமிங்களேண்டான்ற மாதிரி தான் இருந்துச்சு இந்த கேள்வி கேட்கும் போது.
ப்ராங்க்குன்னு தெரிஞ்ச அப்புறம் உங்கள் ரியாக்ஷன் வினோத்துன்னு சொல்லி கேட்குறாங்க. சார் நீங்கள் ஸ்டோர் ரூமில் ஒரு கட்டை கொடுத்து அனுப்புங்க, இவங்க தூங்கும் போது நானும் அடிச்சுட்டு காலையில் எழுந்து ப்ராங்க்குன்னு சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஆயுதம்லாம் எடுக்கக்கூடாது, அது தப்பு தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அடுத்தது கெமி வந்து தப்பு தான் சார், ரொம்ப தப்பு. இவங்க ஆக்டருன்ற அந்த இதுவும் காமிக்கணுன்றதுக்காக அவங்க இன்டென்ஸ் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இத்தனை பேர்கிட்ட விளையாடிருக்காங்க, இது ரொம்பவே மோசம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது கனி கிட்ட கேட்குறாங்க. கனி வழக்கம் போல் வந்துட்டு தப்பு தான் இருந்தாலும் ப்ராங்க் தானன்ற மாதிரி சொல்ல வர உடனே கனி தயவு செஞ்சு உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு லாயர் ஆயிடுங்க, எவ்வளோ இனிமையாக பேசுகிறீங்க, நீங்கள் எனக்காக வாதாடி இது பண்ணிடுவீங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டையே வராதே, எந்த இது வந்தாலும் நான் பண்ணிடுறேன், நான் வரைகிறேன், நான் அது பண்ணிடுறேன் அப்படின்னு இனிமையாக பேசுவீங்களே. ஆமாம் சார், எல்லாருமே சொல்லியிருக்காங்க சார், சண்டையே வராது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் எப்படிங்க உங்களை அனுப்பிச்சாங்க? வேணான்னு தான் சார் சொன்னாங்க, எனக்கு ஆசையாக இருந்துச்சு சார். ஏதோ ஒரு கற்பனையோட தானே வந்திருக்கீங்க, அதே கனியாக நீங்கள் போனால் எப்படி, கொஞ்சமாவது மாற்றம் வேணாவா அப்படின்ற மாதிரி கேட்டு கொஞ்சமாவது மாற்றிக்க பழகுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு கனியை கலாய்ச்சி. இங்கே பாருங்க கனி, உங்களுக்கு லெஃப்ட் சைடில் திவ்யா இருக்காங்க, ரைட் சைடில் பாரு இருக்காங்க. பாருவோட கேரக்டரில் பாதி நீங்கள் வாங்கிட்டு நீங்களும் பண்ணுங்கள், திவ்யா இருக்காங்க, திவ்யாவும் சேர்த்து வாங்கிக்கோங்க, ரெண்டு பேரோட கலவையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல திவ்யாலாம் ஐயோ என்ன விட்டுங்க சார்ன்ற மாதிரி ஆக்ஷன் கொடுக்குறாங்க. அப்புறம் பாருவும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. திவ்யா பாரு வந்துட்டு இந்த வீக் எதுவும் பர்ஃபார்ம் பண்ணாதனால நீங்கள் அதை பர்ஃபார்ம் பண்ணி அந்த குறைய தீர்த்திட்டீங்க திவ்யா அப்படின்ற மாதிரி சொல்லி கலாய்ச்சி விட்டுடுறாரு திவ்யாவை ஒரு பக்கம் சேதுபதி. அப்புறம் சுபிக்ஷாவை கேட்குறாங்க. சுபிக்ஷா வந்துட்டு இதையே வேறு மாதிரி பண்ணிடலாம் சார், ப்ராங்க் தான் பண்ணாங்க ஓகே தான், ஆனால் அதையே வேறு மாதிரி பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ நீங்கள் பண்ணி காமிங்க ஒரு ப்ராங்க்கை அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்கடா இப்படி பண்ணா அப்படின்றீங்க, அப்படி பண்ணா இப்படின்றீங்க, என்னதான்டா உங்க பிரச்சனை? இப்போ உங்களுக்கு ப்ராங்க் பண்ணணுமா வேணாவா, இவங்க பண்ண மாதிரி பண்ணணுமா பண்ணக்கூடாதா, எதை பண்ணாலும் ஒரு குத்தம் சொல்கிறீங்களேடான்ற மாதிரி தாங்க இருந்துச்சு அதை பார்க்கும்போது. அது முடிஞ்ச கையோட பிரேக் விட்டுட்டு போயிடுறாரு சேது. அப்போ வந்துட்டு உள்ள ரெஸ்ட் ரூம் கிட்ட வந்துட்டு கண்ணாடி பார்த்துட்டு இருக்காங்க சாண்ட்ரா. அப்போ வந்துட்டு கண்டிப்பாக இது ப்ராங்காக இருக்காதுக்கா, டிஆர்பி எல்லாம் பாதிக்கப்படும்ல, ஷோ வந்துட்டு கஷ்டப்படும், இதுவாகும்ல, ப்ராப்ளம் ஆகிடும்ல, அதனால தான் வந்துட்டு இவங்க அதை சும்மாவே வந்துட்டு இப்போ ப்ராங்க்குன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அவங்க பண்ணது பார்த்தீங்களா எவ்வளோ ஃபோர்ஸாக வந்துட்டு ரியாலிட்டிக்காக இருந்துச்சு. நடிக்கிறதெல்லாம் அவ்வளோ இதுவாலாம் பண்ண மாட்டாங்க. கம்ருதீனு அவ்வளோ இதுவாலாம் ஆக்டிங்கெல்லாம் பண்ண மாட்டான், அவன் முகமே காட்டி கொடுத்துரும், அவனுக்கு அவ்வளோ தெரியாதுக்கா, எனக்கு தெரியும்க்கா, இது கன்ஃபார்மாக இது வந்து ப்ராங்க் கிடையாது, உண்மையிலேயே தான் பண்ணியிருக்காங்க, இது வந்து இப்போ சமாளித்து சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இது முடிஞ்ச உடனே வந்துட்டு சேது வராரு.
சாண்ட்ரா உங்ககிட்ட வந்துட்டு திவாகர் என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு கேட்க, இந்த மாதிரி சொன்னார் சார் அப்படின்னு சொல்ல, எப்படி சார் எப்படி சார் கண்டுபிடிக்கிறீங்க, சோக்கா கண்டுபிடிச்சிட்டீங்க சார், நாங்கள் அங்கங்கே வந்துட்டு பழப்புக்கு வந்துட்டு கஷ்டப்பட்டு இது பண்ணியிருந்தா இவ்வளோ இதுவாக கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் சொல்லிட்டா நாங்கள் என்ன சார் பண்ணுவோம், என்ன சார் நீங்கள் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்புறம் என்ன சொன்னீங்க, கம்ருதீன் முகமே காட்டி கொடுத்துருமா, அவனுக்கு ஆக்ட் பண்ண தெரியாதுன்னு சொல்கிறீங்களா, என்ன கம்ருதீன் நம்ம பேசின மாதிரி உங்களுக்கு நடிக்க கூடவா தெரியாது, என்ன கம்ருதீன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கலாய்க்கிறாரு செமையா. சாரி சார் அப்படின்னு கம்ருதீன் சொல்ல, ஆ போங்க மன்னிப்பு கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, திவாகர் கிட்ட சாரி சாரி நான் அவர் சீன் போட உடனே வந்துட்டு இப்படி ஓவர் ஆக்டிங் பண்ணி தான் மாட்டிக்கிட்டீங்க கம்ருதீன், அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. செம்ம ஃபண்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு என்ட்ரியெல்லாம் வந்துட்டு எப்படி விளையாடினாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு முன்னாடி வந்துட்டு அரோராவை கலாய்ச்சி விட்டுறாரு. எங்கடா இங்கே ஒரு பீஸ் இருந்துச்சு, உங்கள் எல்லாருக்கும் ஒன்று தெரியுமா, இந்த பிபியோட கண்டெஸ்டன்ட் அரோரா அரோரா இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் உள்ள உட்காருங்க உட்காருங்க அரோரா, உங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது, நீங்கள் உட்காருங்க உட்காருங்க, நான் உங்களை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி உட்கார வச்சிடுறாரு. செம்ம ஃபண்டாக இருக்குது. அப்புறமா வைல்ட் கார்டு கண்டெஸ்டன்ட் எப்படி விளையாண்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. சபரி வழக்கம் போல் சத்தம் வந்த முதல்ல நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் அப்புறம் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, புஷ்ஷுன்னு போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. வியானாவுமே வந்தப்போ வந்துட்டு நல்லா இதுவாக இருந்தாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுச்சுன்னு பர்சனலாக எல்லாரை பற்றியும் வந்துட்டு ஒவ்வொரு இதுவும் டாக்ஸ் வந்துட்டு எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. அப்புறம் விக்ரம் வந்துட்டு பார்வதியை வந்துட்டு டார்கெட் பண்ணுறதுலேயே குறியாக இருந்தாங்க. எப்பா நீயும் வெளியேருந்து வந்ததுன்னா பார்வதியை தான்ப்பா குறி வைப்ப, அந்த மாதிரி தான்ப்பா அவங்க வெளியே பண்ணி வச்சுருக்காங்க, அவங்க ஃபேமுக்காக அவங்க பண்ணுறாங்க, உனக்கு என்னப்பா பிரச்சனைன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்தது பார்வதியை கேட்குறாங்க. பார்வதி வந்துட்டு ஒரே கமாண்டிங்காக இருந்துச்சு சார், ஒரே பாசி மூடில் தான் இருந்தாங்க. நீ எந்த மூட்லம்மா இருக்கிற, நீ எப்போவுமே அப்படி தானம்மா எல்லாருக்கிட்டையும் நடந்துக்கிற, பிக் பாஸே நீ தான்ற மாதிரி பில்டப் பண்ணுவேன், உனக்கு அகேன்ஸ்டாக ஒருத்தர் போட்டிக்கு வந்துட்டான்றதுக்காக இப்படியா பொங்குவேன்ற மாதிரி தான் இருந்துச்சு அவங்க சொன்னதை கேட்டு. Divya ரொம்பவே வந்துட்டு இது பண்ணிட்டாங்க, பிரேக் பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்க. அப்புறம் சாண்ட்ராக்கா வந்துட்டு அப்படியே ரொம்ப ஓவராக பண்ணிட்டாங்க. திவாகர் அண்ணனை டார்கெட் பண்ணாங்க, இதை பண்ணாங்க அதை பண்ணாங்கன்னு சீனாக போட்டு தொலைச்சி எடுத்துட்டாங்க. அடுத்ததாக வந்துட்டு சுபிக்ஷாவை கேட்குறாங்க, வைல்ட் கார்டில் வந்திருக்காங்களா சார், எனக்கு டவுட்டாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா வந்துட்டு ஒரு பக்கம் சொல்லி விட்றாங்க. அடுத்தது வந்துட்டு விஜய் சேதுபதி வந்துட்டு பிரஜன் கேட்குறாங்க, நீங்கள் தனியாக தானே விளையாட வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ஆமாம் ஆமாம் சார், ஆனால் மற்றவங்க சொல்கிறத பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியல, நீங்கள் வந்துட்டு இங்கே பாருங்கள் சாண்ட்ரா, நீங்களும் சொல்லி அவருக்கு புரிய வைக்கணும், மற்றவங்க கிட்ட வந்துட்டு நீ வந்து பேசு அப்படி இப்படின்னு எல்லாம் பேசக்கூடாது, ஆம்பளையாக இருந்தால் வந்து பேசு அப்படின்றதெல்லாம் சொல்லக்கூடாது, தப்பு. அது என்னது, ஆம்பளையாக இருந்தால் வந்து ஆம்பளையாக இருக்கிறவங்களுக்கு தான் தைரியம் இருக்கணுமா, பொண்ணுக்கு இருக்கக்கூடாதா, இதெல்லாம் தப்பு பிரஜன், இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி வார்ன் பண்ணிடுறாரு. அடுத்து துஷார் கேட்குறாங்க, குரூப்பாக இது பண்ணுறோன்னு சொல்லி தான் எங்ககிட்ட வந்து கத்திட்டு இருந்தாங்க, ஆனால் இப்போ அவங்களே கத்துறாங்க, அவங்க 3 பேருமே குரூப்பாக தான் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ராக்காவும் பிரஜனனாவும் தனித்தனியாக விளையாடுறதுக்கு தான் வந்ததாக சொன்னாங்க. ஆனால் அவங்க 2 பேரும் அடிக்கடி போயிட்டு கார்டனில் நின்று குசு குசு குசுன்னு பேசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சேதுபதி நச்சுன்னு ஒரு கேள்வியை இறக்குனாரு. துஷார், நீங்கள் பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நன்றி சொல்லுங்கள், உங்களை பேச வச்சதே திவ்யா தான், உண்மையிலேயே சூப்பர், நீங்கள் இவ்வளோ பேசுவீங்கன்றது எனக்கு இப்போ தான் தெரியுது, உங்களை பாராட்டுறேன். அவங்க 2 பேரும் குசு குசுன்னு பேசுகிறாங்கன்னா நீங்கள் யார்கிட்டயுமே இது வரைக்கும் குசு குசுன்னு போய் பேசுனதே இல்லையா, மைக்கை கட்டி வச்சுட்டுலாம் கூட போய் பேசியிருக்கீங்களே. ஏங்க அவங்க கண்டஸ்டண்ட்டாக அவங்க ஏதோ பேசிக்கிறாங்க, கண்டஸ்டண்ட்டாக கூட பேசிக்கலாம், அதெல்லாம் நம்ம போய் என்னன்னு கேட்க முடியாதுங்க. கேமில் ஏதாவது பாதிப்பு நடந்துச்சா அதனால் அதுக்கு மட்டும்தான் நம்ம கேட்க முடியும் அப்படின்னு நச்சுன்னு சேது வந்துட்டு பதிலடி கொடுத்தாரு துஷாருக்கு. அடுத்தது திவ்யா வந்துட்டு திவ்யாவை எழுப்பி, இங்கே பாருங்க திவ்யா, நீங்கள் வந்துட்டு கண்டஸ்டண்ட்டாக தான் உள்ளே போயிருக்கீங்க, நீங்கள் ஒன்றும் பிக் பாஸ் கிடையாது, புரியுதா அப்படின்ற மாதிரி வறுத்தெடுத்து விட்டார் திவ்யாவை. நான் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட் வீக் கரெக்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன்ற மாதிரியும் சொல்லிடுறாரு. திவ்யா அதை புரிஞ்சுக்கிட்டு ஒய்ஃபாக செயல்படுவாங்களா என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். எஃப்ஜே வந்து தான் அமைதியாகிட்டேன், தான் வந்துட்டு இதை பண்ணல அதை பண்ணலன்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்க சார், இந்த ஞான உதயம்லாம் எப்போ திவாகரை வாடா போடான்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்துச்சா இல்லை அதுக்கப்புறம் வந்துச்சான்னு கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்துச்சு சார், அப்புறம் எதுக்கு அவரை வாடா போடான்னு சொன்னீங்க சார்? அது டெம்பர் லூஸ் பண்ணி ஒவ்வொரு டைமும் அதே மாதிரி லூஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்களா எஃப்ஜே அப்படின்ற மாதிரி சரியான கேள்வியை கேட்டு விட்டுறாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு கம்ருதீனை கேட்குறாங்க. திவ்யாவோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எனக்கு வந்துட்டு அப்படியே அடுத்த பார்வை பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, ஓ அப்போ திவ்யா பண்ணுறது உங்களுக்கு இதுவாக இருந்துச்சுன்னா அதுவே தான் பாரு பண்ணாங்கன்னா, அப்போ பாரு பண்ணதை பற்றி ஏன் இத்தனை நாள் நீங்கள் பேசல, கம்ப்ளைண்டாகவும் சொல்லலை அப்படின்னோடனே திரு திருன்னு முழிக்கிறாரு கம்ருதீன் ஒரு பக்கம். இதுக்கு நடுவில் நம்ம திவாகர் வந்துட்டு எந்திரிச்சிறாரு. என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, அந்த ரயில் பூச்சி போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாரு. ஓ சரி அந்த பக்கம் போய் உட்காருங்க, யார் ரயில் பூச்சிக்கிட்ட கூட உட்காருவீங்க தைரியமா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே வந்துட்டு நம்ம சபரி வந்து எழுந்து வந்து உட்காருன்னு சொன்னார். வேட்டி கட்டினவர் வந்து உட்காராரு. இந்த ஆளெல்லாம் ஒரு கட்டபொம்மன் இது டைலாக் வேற அடிச்சாரு, ஐயோ அப்படின்ற மாதிரி நக்கலாக சொல்லி சிரிச்சிடுறாரு திவாகரை பார்த்து. திவ்யா கிட்ட போய் நான் பேசணும்னு நினைக்கிறேன் சார், போய் பேசலான்னு இது பண்ணால் அவங்க இது அதுன்னு மூஞ்ச காமிச்சிட்டு போகிறாங்க சார், தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு வெளியே போய் நின்று இருக்காங்க சார் அப்படின்னு சொல்ல, 10 o'clockனு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்ல, இல்லை சார் லைட்டெல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு, இருட்டாயிடுச்சு. ஓ 10 o'clockனு உங்களுக்கு தெரியுமா, நாங்கள் உங்களை வந்துட்டு காலையில் எழுப்பி விட்றது இல்லை வந்துட்டு நைட்டு லைட் ஆஃப் பண்ணுறது எல்லா டைமிங்கும் வந்து டைமிங்க்கெல்லாம் நடக்கிறது கிடையாது. ஒவ்வொரு நாள் வந்துட்டு எப்படி வேணால் இருக்கலாம் கிளைமேட்டு. உங்களுக்கு 6 மணி கூட 10 மணி மாதிரி தெரியலாம், 10 மணி கூட 6 மணி மாதிரி தெரியலாம். இதையெல்லாம் நம்பி வந்துட்டு நீங்கள் டைமெல்லாம் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி கலாய்ச்சி விட்டுறாரு கம்ருதீன். அப்புறம் அரோராவை வந்துட்டு கேட்குறாங்க. உடனே அரோரா ஏஞ்சி ஐயோ அப்படின்ற மாதிரி முழிக்கிறாங்க, என்ன பாயிண்ட் சொல்கிறதுன்னு தெரியாமல். சரி சரி உட்காருங்க, ரொம்ப யோசிக்காதீங்க, சரி உட்காருங்க உட்காருங்க, உங்களோட சந்தோஷத்துக்காக தான் சொன்னேன் உட்காருங்கன்னு சொல்லி சரியான கலாய்ச்சி விட்டுறாரு. அப்புறம் ரம்யாவை கேட்குறாங்க, அவங்க பெனாயில் ஊற்றி கழுவ போகிறதா சொன்னாங்க சார், இங்கே வந்துட்டு எதையுமே காணோம் சார், எதையுமே பண்ண மாதிரி தெரியல, அவங்களும் இதே இதோட ஊறிட்ட மாதிரி தான் தெரியுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வினோத்தை கேட்குறாங்க, எங்களுக்கு 1லேருந்து 10 வரைக்கும் சொல்லி கொடுக்குறேன்னு வந்தாங்க, ஆனால் எங்ககிட்டயே 5 கத்துது என்ன 6ஆ, 7 கத்துது என்ன 8ஆ அப்படின்ற மாதிரி கேட்டுட்ருக்காங்க சார்ன்ற மாதிரி கலாய்ச்சிட்டுறாரு. அதுக்கப்புறம் பாருவை கேட்குறாங்க. அதாவது பாரு கிட்ட வந்துட்டு அந்த நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா, என் வீட்டுக்கு போயிட்டு நான் பேசிக்கிறேன், எனக்கு தெரியும் என்னோட ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்களா, அந்த டைலாக் ஒரு வாட்டி சொல்லுங்கன்னு சொன்னோன்னே, என் அம்மா அப்பா என் அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் பதில் சொல்ல வேண்டியது நான் தான், நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டு சேது வந்துட்டு உண்மையிலே சரியான பதில் தான், இந்த மாதிரி பெண்களை வந்துட்டு அடக்க பார்ப்பாங்க சில விஷயத்தினால, ஆனால் வந்துட்டு நீங்கள் சொன்ன பதிலும் இதுவும் வந்துட்டு வரவேற்கத்தக்கது, அது உங்கள் பிரச்சனை, நீங்கள் ஒன்றும் குழந்தை கிடையாது, அடல்ட்டு, என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஓகே இது உண்மையிலே நல்ல விஷயந்தான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எனக்கு அதில் ஒரு மாற்று கருத்து இருக்குங்க. என்னதான் வந்துட்டு அவங்க வந்துட்டு அடல்ட் தான், எது வேணால் பேசலாம் தான், ஆனால் பப்ளிக் டெக்காரம் பப்ளிக் பிளேஸில் வந்துட்டு என்ன பேசுகிறோன்றது நடந்துக்கிறோன்றதும் இருக்குது. அதை ஏன் கண்டிக்க மாட்டேங்கிறாரு சேதுபதி? பாரு எது பண்ணாலும் கரெக்டுன்னு சொல்கிறாரேன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அப்புறம் பிரேக் விட்டோன்னே நம்ம பார்வதி அப்படியே குழஞ்சிக்கிட்டு வழக்கம் போல் கம்ருதீன் கிட்ட பேசுகிற மாதிரி அப்படியே அங்கே போனால் மட்டும் அப்படியே ஒரு மாதிரி வாய்ஸ் மேடம் கைது, ஓ ப்ராங்க்டி அது சத்தியமாக ப்ராங்க் அப்படின்னு கம்ருதீன் ஒரு பக்கம் சொல்ல, அப்போது நீ எனக்கு எப்போ ப்ராங்க்குன்னு சொல்ல போகிற அப்படின்னு அவங்க கேட்க, எது ப்ராங்க்கு, இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுனது ப்ராங்க்குன்னு சொல்ல, ஆமாம் அப்படின்ற மாதிரி கேட்க, அடிச்சு லூஸு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அவர் அப்படியே அவர் ஒரு பக்கம் ரொமான்டிக்காக சொல்ல, என்னடா கருமாந்திரம் இது அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்ததாக ஸ்ட்ரைட்டாக நம்ம எவிக்ஷனுக்கு போயிடலாம், எல்லாரும் ஒன்றா உட்காருங்க, நாமினேஷனில் இருக்கவங்களான்னு சொல்லி உட்கார சொல்கிறாங்க. அப்புறம் எஃப்ஜே, வினோத், கம்ருதீன், வியானா, சபரி, விக்ரமன் சொல்லி இவங்க எல்லாரையும் சேவ் பண்ணிடுறாங்க. ஃபைனலாக எவிக்ட் ஆகிறது துஷார். துஷார் வாங்க பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் பிக் பாஸ் வந்துட்டு all the best for your ஃபியூச்சர்னு சொல்லிட்டு அனுப்புகிறாரு. அப்புறம் கார்டனுக்கு வந்தோடனே அவருக்கு ஒரு அந்த இது ஷீல்டு கொடுக்குறாங்க. அது முடிஞ்ச கையோட துஷாரை வந்துட்டு டான்ஸ் ஆட சொல்கிறாரு நம்ம பிக் பாஸ். வழக்கம் போல் அவரும் டான்ஸ் ஆடிட்டு எல்லாருக்கும் டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்புறாரு. ஸ்டேஜ்க்கு வந்தோடனே அவருக்கு ஏவி போட்டு காமிக்கிறாங்க. காமிச்சதுக்கப்புறமா வந்துட்டு உள்ளே போய் எல்லாருக்கும் என்ன அட்வைஸ் கொடுப்பீங்கன்னு சொல்லி கேட்க, உள்ளே போனோடனே வந்துட்டு எந்த டைமில் எதை சொல்லணும், அதாவது உங்கள் கருத்தை முன் வச்சுருங்க, இல்லைன்னா என்ன மாதிரி தான் வந்துட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சீன் போட்டுக்கிட்டு இருந்த அரோராக்கு அரோரா ஆல் the best அப்படின்ற மாதிரி பில்டப்பாக சொல்லிட்டு போகிறாரு நம்ம தலைவர். ஃபைனலாக வந்துட்டு ஆடியன்ஸை பார்த்துட்டு பாருங்க, ஏன் அப்படி வெளியே வந்துச்சுன்னு தெரில, அரோரா வந்துட்டு என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு மாதிரி, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு மாதிரிக்கிட்டே அப்பா அந்த மாதிரி பேசுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அவர் சொன்னதை கேட்கும் போது. அதுக்கப்புறம் துஷாரை அமுச்சு வச்சுட்டு சாட்டர்டே எபிசோட அத்தோட சேதுபதி முடிச்சு வச்சிடறாருங்க. நம்ம பாரு கேமரா முன்னாடி போய் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்கங்க ரொம்ப நேரமாக. உனக்கு என்ன தெரியும்ல, நீ என்னை புரிஞ்சுப்பல, நீ யார் எது சொன்னாலும் கண்டுக்காத, நான் வந்து உனக்கிட்ட பேசுகிற வரைக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு யாருக்கிட்ட இந்த அம்மா பேசிட்டு இருக்குது, ஒருவேளை அவங்க ஆளுக்கா இருக்குமோன்னு யோசிக்கும் போது தான் கடைசியில் இத்தனை நாள் என் பொண்ணு எதுவும் செய்ய மாட்டா, என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியும்னு நினச்சிட்டு இருந்தாலும் அதே மாதிரி இரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் புரியுது அவங்க அம்மா கொடுக்குறதுன்ட்டு. ஏம்மா பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு கேமராவில் ஒரு 4 அழுவு போட்டால் உங்கள் அம்மா நம்பிடுமாம்மா, சரிம்மா சரிம்மா அப்படின்ற மாதிரி இருந்துச்சுங்க. என்னடா இப்படி ஆக்டிங்கை போடுறாளே அப்படின்ற மாதிரி இருந்துச்சுங்க பாருவோட ஆக்டிங் பார்க்கும்போது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்றோட எபிசோட் கொஞ்சம் மொக்கையாக தாங்க போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.